ஜெரோம் ஒரு தீர்க்கதரிசி. இவர் ஒரு முழுமையான மனிதர். ஒரு கிறிஸ்தவர் என்பதற்கு சிறந்த உதாரணம் இவர்தான்.
ஆண்டவர் இயேசு ஜெரோமோட ஊழியத்தின் மூலமா நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காரு.
I want to minister on this wise.
இந்த வசனத்தை பார்ப்போம்.
From Romans chapter 14, verse number 5.
ரோமர் 14வது அதிகாரம் 5வது வசனம்.
The Bible reads like this. The Apostle Paul is writing to the church and he says these words.
அப்போஸ்தலர் பால் தேவாலயத்திற்கு சென்று இந்த வார்த்தைகளை கூறுகிறார்.
One man esteemeth one day above another.
அன்றியும் ஒருவன் ஒரு நாளை மற்றொரு நாளிலும் விசேஷமாக எண்ணுகிறான்.
Another man esteemeth every day alike.
வேறொருவன் எல்லா நாட்களையும் சரியாக எண்ணுகிறான்.
Let every man be fully persuaded in his own mind.
அவனவன் தன் தன் மனதிலே முழு நிச்சயத்தை உடையவனாய் இருக்க கடவன்.
I want to talk to you about the 7 most vital days of your life.
உங்க வாழ்க்கையை குறித்து ஒரு 7 முக்கியமான நாட்களை உங்களுக்கு சொல்ல போறேன்.
It doesn't matter how long you live. If you miss these 7 days, you're gone.
நீங்க எவ்வளவு நாள் வாழ்ந்தாலும் சரி, இந்த 7 நாட்களை தவற விட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை முடிஞ்சது.
If I say it this way, there are only 7 vital days of your entire life on this earth.
இதை இப்படியும் சொல்லலாம். இந்த பூமியில மொத்த வாழ்நாளிலும் 7 முக்கியமான வாழ்நாட்கள் மட்டும்தான் இருக்கு.
Only 7 days.
வெறும் 7 நாட்கள்.
The average man lives for 27,000 days.
சராசரியா ஒரு மனிதன் 27,000 நாட்கள் உயிர் வாழ்றான்.
That's about 73 years of age.
அதாவது 73 வயசு.
That's the global stats.
இதுதான் உலகளாவிய புள்ளி விவரம்.
27,000 days.
27,000 நாட்கள் சராசரியான மனிதன்.
The average man. But I prophesy, you're not average.
ஆனா நீங்க சராசரியான மனிதன் இல்ல, நிச்சயமா இல்ல.
<laughs> You're not average. So you're going to go beyond that.
அதையும் தாண்டி நீங்க வாழ போறீங்க.
But just imagine you had 27,000 days.
ஆனா 27,000 நாட்கள் இருக்குன்னு நினைச்சுக்கோங்க.
Out of those 27,000,
அந்த நாட்கள்ல வேதாகமம் கூறுகிறது, நீங்க முடிவு செய்யணும்,
the Bible says you must decide whether every day is the same
ஒவ்வொரு நாளும் ஒன்னா
or whether there are certain days that are more honorable than other days.
இல்ல சில நாட்கள் மற்ற நாட்களை விட விசேஷமானதான்னு நீங்க முடிவு செய்யணும்.
You have to decide. When it comes to someone's birthday, they feel God is with them on that day, so they need a special prayer.
பிறந்த நாள்ல ஆண்டவர் தன்னோட இருக்கிறதா நினைச்சு விசேஷ பிரார்த்தனை பண்ணுவாங்க.
You know how you feel like that?
நீங்க அப்படி நினைச்சிருக்கீங்களா?
Oh, it's my birthday. I hope prophet will call me. It's my birthday. I need a special prayer for my birthday.
இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், அதனால விசேஷமான பிரார்த்தனை பண்ணணும்.
Why?
ஏன்?
Because you believe that day is more important than any other day.
என்ன மத்த நாட்களை விட அது முக்கியமான நாளா நீங்க நினைக்கிறீங்க.
It's okay.
அது தப்பு இல்ல.
Then comes Christmas Day.
அதை தொடர்ந்து கிறிஸ்துமஸ் பண்டிகையானது வருது.
Mary, Joseph, Lazarus, help us.
Mary, Joseph, லாசரஸ்க்கு உதவி செய்யுங்க.
Because Christians believe Christmas Day, dear Lord, that's the day God is really with us.
ஏன்னா கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தான் ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறதா நினைக்கிறாங்க.
You think different on Christmas Day.
Christmas நாள் வித்தியாசமா யோசிப்பீங்க.
Then comes your wedding day.
அதை தொடர்ந்து உங்க திருமண நாள் வரும்.
Oh, your wedding day. Now the angels are also with you.
அந்த நாள் உங்க கூட தேவதூதர்களும் இருக்காங்க.
So in your brain,
உங்களோட மூளையில
for some reason, you are anyway thinking like this.
ஏதோ காரணத்துக்காக இந்த மாதிரி நினைக்கிறீங்க.
Why I share all these stories is so that you realize you are already wired in a way to respect and honor certain days more than other days.
இந்த கதையில நான் ஏன் சொல்றேன்னா, சில நாட்கள் மற்ற நாட்களை விட விசேஷமானதா நினைக்கிற வகையில நீங்க பழகிட்டீங்கிறத உணரணும்.
But I want to say to you, out of all those days,
உங்ககிட்ட நான் இதை சொல்லி ஆகணும். அந்த எல்லா நாட்களையும் தாண்டி
there are 7 vital days of your life.
உங்க வாழ்க்கையில 7 முக்கியமான நாட்கள் இருக்கு.
Even if you're a non-Christian, you need to listen to this.
நீங்க கிறிஸ்துவரா இல்லைனாலும் இது கவனமா கேட்கணும்.
And you must esteem these 7 days I'm going to give you
இப்ப நான் சொல்ல போற 7 நாட்கள் நீங்க விசேஷமா நினைக்கணும்.
more than any other day of your life.
வாழ்க்கையில எந்த ஒரு நாளை விட முக்கியமானது.
Number 1, the day of salvation.
முதல் நாள் ரட்சிப்பின் நாள்.
2 Corinthians chapter 6, verse number 2 says
2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இதை கூறுகிறது.
these words. For he said, I have heard thee in a time accepted,
அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து
and in the day of salvation. Take note, the day of salvation.
இரட்சணிய நாளிலே உமக்கு
I have succored thee. Behold, now is the accepted time. Behold, now is the day of salvation.
உதவி செய்தேன் என்று சொல்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள்.
The day of salvation is when God gives you an opportunity
ரட்சிப்பின் நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு வாய்ப்பு தருகிறார்
to be converted from darkness to light,
இருளில் இருந்து ஒளியை அடைவதற்கு,
to receive forgiveness of sins, the gift of righteousness, to accept Jesus as Lord.
பாவ மன்னிப்பை பெறுவதற்கு, நீதியின் பரிசை அடைய, இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொள்ள.
Every human being on this earth is given that opportunity.
இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது.
Some walk away from it.
சிலர் அதிலிருந்து விலகி செல்கிறார்கள்.
Out of all 7 vital days, this is the first vital day,
7 முக்கியமான நாட்களில் முதல் முக்கியமான நாள் இதுதான்,
the day of salvation.
ரட்சிப்பின் நாள்.
You must be assured and sure that you are saved,
நீங்க ரட்சிக்கப்படுவீங்கிறதுல உறுதியாக இருக்கணும்.
that your sins are removed, that today, if today is the last day of your life, you will be in the presence of God.
பாவங்கள்ல இருந்து விடுதலை அடையணும். இன்று உங்கள் வாழ்நாளில் கடைசி நாளாக இருந்தால் ஆண்டவரின் பிரசன்னத்தில் நீங்கள் இருப்பீர்கள்.
Someone shout, the day of salvation.
யாராவது சொல்லுங்க, ரட்சிப்பின் நாள் என்று.
Tomorrow, it's now.
அது நாளை இல்லை, இன்று.
God gives you a day called the day of salvation.
ஆண்டவர் ரட்சிப்பின் நாள் என்று ஒன்றை தருவார்.
Don't postpone it.
அதை தள்ளி போடாதீர்கள்.
It could be today.
அது இன்றாக இருக்கலாம்.
Give your heart to Christ.
உங்கள் இருதயத்தை இயேசுவுக்கு கொடுங்கள்.
God does not repeat days.
ஆண்டவர் இந்த நாளை மீண்டும் தரமாட்டார்.
Sometimes when you miss an opportunity, that day may never come again.
சில நேரம் அந்த வாய்ப்பை தவறவிட்டால் அந்த நாள் மீண்டும் வராது.
The day of salvation.
ரட்சிப்பின் நாளிலே
To believe Jesus rose again from the dead.
இயேசு மரணத்திலிருந்து மீண்டும் வந்தார் என்று விசுவாசிப்பீர்கள்.
To receive the gifts of God
ஆண்டவருடைய வரங்களை பெறுவீர்கள்.
when He gives you a new spirit.
உங்களுக்கு ஒரு புது ஆவியை தரும்போது விசேஷ நாளாக இருக்கும்.
What a day. The second most vital day is the day of Pentecost.
இரண்டாவது முக்கியமான நாள் Pentecost நாள்.
Acts chapter 2 verse 1 says,
அப்போஸ்தலர் அதிகாரம் 2 வசனம் 1.
and when the day of Pentecost, take note, the day of Pentecost
Pentecost என்னும் நாள் வந்தபோது, எழுதி வச்சுக்கோங்க, Pentecost என்னும் நாள் அது வந்தபோது
was fully come, they were all in one accord in one place.
எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருக்கிறார்கள்.
What happened on that day?
அன்று என்ன நடந்தது?
They were filled with the Holy Spirit.
பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டார்கள்.
The second most vital day of your life is the day the Holy Spirit comes to take over your physical being.
உங்கள் வாழ்நாளில் இரண்டாவது முக்கியமான நாள் பரிசுத்த ஆவி உங்கள் உடலை நிரப்பும் நாளாக இருக்கும்.
Hey, that is the second most vital day of your life.
அதுதான் உங்கள் வாழ்வின் இரண்டாவது முக்கியமான நாள்.
It has to coincide and you have to juxtaposition it alongside the day of salvation.
ரட்சிப்பின் நாளோடு அது ஒத்துப்போகும் வகையில் நீங்கள் அதை நிலைநிறுத்த வேண்டும்.
God's ideal plan for you is that the day of salvation and the day of Pentecost have to be juxtaposed. That means side by side.
ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கும் திட்டம் ரட்சிப்பின் நாளும் பெந்தகோஸ்தே நாளும் அது ஒன்னோடு ஒன்னு சேர்ந்து நிலைநிறுத்த வேண்டும்.
My family, listen to what I have to say.
நான் சொல்லுவதை கேளுங்கள்.
In other words, listen to what the Bible is speaking.
அதாவது வேதாகமம் சொல்வதை கேளுங்கள்.
The shocking reality is if you don't have the Holy Spirit,
உண்மை என்னவென்றால், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் இல்லை என்றால்
the spiritual realm doesn't even know you.
ஆவிக்குரிய வாழ்க்கை உங்களை அறியப் போவதில்லை.
You need the Holy Spirit.
உங்களுக்கு பரிசுத்த ஆவி தேவை.
You need to encounter God as Spirit.
நீங்கள் ஆண்டவரை ஆவியானவராக எதிர்கொள்ள வேண்டும்.
It's called the day of Pentecost.
அதுதான் பெந்தகோஸ்தே நாள்.
We are not Pentecostal,
நாம் பெந்தகோஸ்தர்கள் அல்ல.
but there is a calendar in heaven
பரலோகத்தில் ஒரு கேலண்டர் உள்ளது.
where God superimposes that calendar to Earth's calendar.
ஆண்டவர் அந்த கேலண்டரை பூமியில இருக்கிற கேலண்டர்லையும் இதை பொருத்துறாரு.
Listen, a day here has 24 hours.
கவனிங்க, ஒரு நாள்ல 24 மணி நேரம் இருக்கு.
A day in heaven has 1,000 years.
பரலோகத்தில் ஒரு நாள் என்பது 1000 வருடங்கள்.
So in heaven, it's still 2 days since Jesus rose again from the dead.
அதனால் பரலோகத்தில் இயேசு உயிர்த்தெழுந்து இன்னும் 2 நாட்கள் மட்டுமே ஆகிறது.
Because according to the scriptures, one day in heaven is 1,000 years.
ஏனென்றால் வேதாகமத்தின் படி பரலோகத்தில் ஒரு நாள் என்பது 1000 ஆண்டுகளை குறிக்கும்.
Are you getting it?
என்ன புரியுதா?
So your life
அதனால உங்க வாழ்க்கைக்கு
was mapped out. Heaven has a calendar for your life.
பரலோகத்துல உங்களுக்காகன்னு ஒரு கேலண்டர் இருக்கு.
That calendar does not have January.
அந்த கேலண்டர்ல ஜனவரின்னு ஒண்ணு இல்ல.
It has only 7 days.
அந்த கேலண்டர்ல வெறும் 7 நாள் தான்.
The day of salvation, the day of Pentecost.
ரட்சிப்பின் நாள், Pentecost நாள்,
Two vital days.
2 முக்கியமான நாட்கள்.
We're gonna go to get my new wheelchair. We're gonna go to get my new wheelchair. We're gonna go get my new wheelchair at Lee's.
In the realm of the spirit,
பரிசுத்த ஆவியோட சாம்ராஜ்யத்துல
I began to see something.
நான் ஒரு விஷயத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
இத்தாலியிலிருந்து துபாய் வழியாக கொழம்புவுக்கு அவளை நாங்கள் வீல் சேரில் தான் கூட்டிகிட்டு வந்தோம். அதுவும் சிறப்பு உதவியோட. நாங்கள் இத்தாலியிலேருந்து நேற்று தான் கிளம்புனோம். என்னோட இன்னொரு பொண்ணையும் பையனையும் இத்தாலியில் என் தங்கச்சியோட விட்டுட்டு வந்திருக்கேன். கிடைச்ச முதல் ஃப்ளைட்டில் ஏறி இங்கே வந்தோம். ஏன்னா எங்களுக்கு நம்பிக்கையும் விசுவாசமும் இருக்குது.
I began to see where this thing came from.
கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு முன்னாடி 2018 அவளுக்கு கேன்சர் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. சாலிவரி கிளாண்டில் அவளுக்கு ஒரு கட்டி இருந்தது. அது நுரையீரலுக்கு பரவுச்சு. 2018 இடது பக்க நுரையீரலை ரிமூவ் பண்ணாங்க. ஆர்டிஃபிஷியல் லங்கு வச்சுருக்காங்க. என்னோட மனைவி என் பொண்ணு கூடவே 6 மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தா. அவள் மட்டும் தனியாக அங்கே இருந்தா. அந்த நேரத்தில் தான் என்னோட மனைவி ப்ராஃபட் ஜெரோமை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா. அந்த நிமிஷத்துலேருந்து அவள் ப்ராஃபட் ஜெரோமோட வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கா. 2018லேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து இந்த மினிஸ்ட்ரியை பார்க்கணுங்கிற தேவையும் உந்துதலும் இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் அதுக்கு வாய்ப்பே கிடைக்கல.
Today, she's 13 years old.
இன்னைக்கு இவங்களுக்கு 13 வயசு.
13, 14, somewhere there.
13 இல்ல 14.
To the year when you were 5 years of age. In the realm of the spirit,
තලයේදී
I began to see something. I began to see where this thing came from. I began to see how she was going to get healed also. And I stand in the presence of Almighty God. Today, she's 13 years old. I went to the year when you were 5 years of age. I began to see a spirit that was released from hell that came and touched your bone here. But it was an unusual pain.
ஆனா அது ஒரு சாதாரண வலி இல்ல.
அது உண்மைதான்.
Not only affected your spine, started moving up and down.
அது உங்க முதுகெலும்பை மட்டும் பாதிக்கல.
2024 போன வருஷம் அக்டோபரில் அவளோட இடது முழங்காலில் போன் கேன்சர் இருக்கிறது தெரிய வந்தது. அந்த நிமிஷத்துலேருந்து என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே உடஞ்சி போயிட்டோம். அதை நினச்சி நாங்கள் ரொம்ப பயந்தோம்.
But tonight, by prophetic power, this child shall be healed in the name of Jesus.
Prophet ஆண்டவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவ தனக்குள்ள சந்தோஷத்தை உணர்ந்திருக்கா. அதுக்கப்புறம் என்னாச்சு?
E sentivo che qualcuno mi toccava.
யாரோ இவளை தொட்டது மாதிரி இருந்துதான். அவ மேலே ஏதோ பிரசன்னம் வர்றதை அவ உணர்ந்திருக்கா.
Prophet Jerome வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல.
The third most vital day of your life
உங்க வாழ்க்கையில மூணாவது முக்கியமான நாள்
is the day of evil.
தீங்கு நாள்.
Ephesians 6:13 says, there is such a thing as a day of evil.
எபேசியர் 6:13 வாசிக்கவும். தீங்கு நாள் என்று ஒன்று உள்ளது.
Let me explain.
நான் உங்களுக்கு விளக்குறேன்.
Wherefore take unto you the whole armor of God,
ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும்,
that you may be able to withstand in the evil day.
சகலத்தையும் செய்து முடிப்பவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும் படிக்கு.
My family, how many of you are hearing what I'm saying?
நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது?
Evil day.
தீங்கு நாள்
There is a day of salvation.
ரட்சிப்பினால் உள்ளது,
There is a day of Pentecost.
Pentecost நாள் உள்ளது,
And then there is a day of evil also.
அதுக்கப்புறம் தீங்கு நாள் என்று ஒன்று உள்ளது.
It doesn't happen all the time.
இது எல்லா நேரங்களிலும் நடப்பதில்லை.
But once a year, you might have to experience that evil day.
வருடத்தில் ஒரு முறை நீங்கள் அந்த தீங்கு நாளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
Don't worry.
கவலை வேண்டாம்.
Clothe yourself with the armor of God.
தேவரோட சர்வாயுத வார்த்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
On the evil day, you will be tested
நீங்க தீங்கு நாளிலே நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள்.
of what materials you are made of as a Christian.
கிறிஸ்துவர்களாக உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும்.
This is why in this glorious church, if you join this church,
அதனால் மகிமையின் சபையில் நீங்கள் சேர்ந்தால்
we are not just about healing and prophecy.
சுகப்படுத்துதல் மற்றும் தீர்க்க தரிசனம் கொடுக்கிறது மட்டும் இல்ல,
We will build you up with the right raw materials
சரியான மூலப்பொருட்களை கொண்டு உருவாக்குவோம்.
so that you can be sustained in the fire.
அப்போது உங்களால் அக்னியை தாக்கு பிடிக்க முடியும்.
Hallelujah.
Hallelujah.
Because according to the Holy Bible,
ஏனென்றால் பரிசுத்த வேதாகமத்தின்படி
you and every believer will be tested by fire.
நீங்களும் ஒவ்வொரு விசுவாசியும் அக்னியால் சோதிக்கப்படுவீர்கள்.
Which believer will survive it is dependent on the ingredients that the man of God used to build the church.
உங்கள் போதகர் தேவாலயத்தை எதை கொண்டு கட்டினார் என்பதை பொறுத்து ஒவ்வொரு விசுவாசியும் அதை தாக்கு பிடிக்க முடியும்.
My family, this year you would have had an evil day
சொந்தங்களே, இந்த வருடம் நீங்கள் ஒரு தீங்கு நாளை எதிர்கொள்ளலாம்.
where all hell broke loose.
அப்பொழுது பேரிலும் பெரும் குழப்பம் ஏற்படும்.
Things like this happen.
இந்த மாதிரி நடக்கலாம்.
And the Bible informs us of an evil day.
வேதாகமம் தீங்கு நாளை பற்றி கூறுகிறது.
It can be a bad doctor's report.
அது மருத்துவருடைய ஒரு தவறான ரிப்போர்ட்டாகவும் இருக்கலாம்.
An evil day.
அது ஒரு தீங்கு நாள்.
But on that evil day, all of you will pass the test.
ஆனா அந்த தீங்கு நாளிலே ஆனா நீங்க எல்லாரும் அந்த சோதனையில தேர்ச்சி அடைவீங்க.
You're partakers of a grace.
நீங்கள் கிருபையில் பங்குதாரர்களாக இருக்கிறீர்கள்.
So I don't want you living life as though, no, no, this is the day the Lord has made. I will, yes, even the evil day, God is behind it.
ஓ, இந்த நாள் ஏன் இப்படி இருக்குன்னு புலம்புறவங்களா நீங்க இருக்க கூடாது. ஆமா, ஏன்னா தீங்கு நாளிலும் ஆண்டவர் எங்களோட இருக்காரு.
To understand that.
அதை நாம புரிஞ்சுக்கணும்.
God knows who you are, but sometimes you don't know who you are until that evil day.
நீங்க யாருன்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆனா அந்த தீங்கு நாள் வர வரைக்கும் நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது.
Let me explain.
விளக்கி சொல்றேன்.
Until they sent me to prison,
என்ன சிறையில அடைக்கிற வரைக்கும்
I didn't know how really strong I was.
நான் எவ்வளவு உறுதியானவன்னு எனக்கு தெரியாது.
So sometimes an evil day shows you, you are a real lion.
சில நேரத்துல ஒரு தீங்கு நாள் நீங்க உண்மையான ஒரு சிங்கன்னு உங்களுக்கு காட்டும்.
Balcony, are you getting this?
மேல இருக்கிறவங்களுக்கு புரியுதா?
The fourth most vital day of your life,
உங்க வாழ்க்கையில நாலாவது முக்கியமான நாள்
the day of visitation.
சந்திப்பின் நாள்.
1 Peter chapter 2 verse 12 talks about the day of visitation.
1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இதை பற்றி கூறுகிறது.
Let me explain about the day of visitation.
சந்திப்பின் நாளை பற்றி உங்களுக்கு விளக்கி சொல்றேன்.
Having your conversation honest among the Gentiles,
புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில்
that whereas they speak against you as evildoers,
அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றின் நிமித்தம்
they may by your good works, which they shall behold, glorify God in the day of visitation.
சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல்லடக்கம் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன்.
Family, are you here?
எல்லாருக்கும் கேக்குதா?
Did you see the word, the day of visitation?
சந்திப்பின் நாளை பற்றிய இந்த வசனத்தை பார்த்தீர்களா?
Can I explain this to you?
இதை நான் விளக்கவா?
The day of visitation is the day of honor and reward.
இந்த சந்திப்பின் நாள் தான் நீங்கள் கனம் பெறுவதற்கும் வெகுமதி பெறுவதற்குமான நாள்.
Peter is talking about evildoers and ungodly Christians or non-Christians alike persecuting you and saying you're like this, you're like that, you're like this, you're like that, you stole, you're this, you're this, you're that, you're that, you're this, you're that, and you are upset that people are talking bad about you.
பேதுரு தேவ பக்தியற்ற தீய செயல்களை செய்பவர்கள் நீங்கள் அப்படி செய்கிறீர்கள் இப்படி செய்கிறீர்கள் என்று உங்களை துன்புறுத்துவார்கள் என்கிறார்கள்.
But the Lord's word is saying, relax.
ஆனால் தெய்வ வார்த்தை கூறுகிறது, கவலைப்படாதீர்கள்,
Keep doing the good work you're doing.
நீங்கள் செய்யும் நற்காரியங்களை செய்து கொண்டே இருங்கள்.
Don't stop your race because the grandstand hooted at you.
பார்வையாளர்கள் உங்களுக்கு எதிராக கூச்சலிடுவார்கள் என்பதற்காக ஓட்டத்தை நிறுத்தி விடாதீர்கள்.
Because if you stop running the race
நீங்கள் உங்கள் ஓட்டத்தை நிறுத்திவிட்டு
and go to the grandstand to correct somebody,
பார்வையாளர்களில் ஒருவரை திருத்தச் சென்றால்
you'll win the argument and lose the race.
வாக்குவாதத்தில் வெற்றி பெற்று போட்டியில் தோல்வி அடைவீர்கள்.
But if you win the race, the grandstand will be silenced.
ஆனால் போட்டியில் வெற்றி பெற்றால் பார்வையாளர்கள் அமைதியாக இருப்பார்கள்.
So that's what the Bible is saying.
இதைத்தான் வேதம் சொல்கிறது.
There is a day when you will be rewarded in public.
ஒரு நாள் பொது வெளியில் நீங்கள் கனம் பண்ணப்படுவீர்கள்.
That's a day of visitation.
அதுதான் சந்திப்பின் நாள்.
This is the fourth most important day of your life, a day of honor.
இதுதான் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான கனத்துக்குரிய நான்காவது நாள்.
So there's people I'm talking to now.
இப்போது சிலரிடம் நான் பேசுகிறேன்.
Don't worry about your haters.
உங்களை வெறுப்பவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
All the gainsayers and naysayers.
அவர்கள் எல்லோரும் புறம் பேசுபவர்கள்.
Keep doing good.
நற்காரியங்களை செய்து கொண்டே இருங்கள்.
Keep walking the straight path.
நேர் வழியில் தொடர்ந்து செல்லுங்கள்.
There's a day of visitation.
உங்களுக்கான சந்திப்பின் நாள் நிச்சயம்.
Hallelujah.
Hallelujah.
The fifth most vital day of your life
உங்கள் வாழ்க்கையில் ஐந்தாவது முக்கியமான நாள் நியாய தீர்ப்பின் நாள்.
is the day of judgment. 1 John chapter 4 verse 17 says
1 யோவான் அதிகாரம் 4 வசனம் 17 இவ்வாறு கூறுகிறது.
these words. Malega Brahan de Kelevos. Herein is our love made perfect,
நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு
that we may have boldness in the day of judgment.
தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது.
Day of judgment.
நியாய தீர்ப்பு நாளிலே
Can you see day of judgment?
உங்களுக்கு நியாய தீர்ப்பு நாள் தெரிகிறதா?
I'm asking you a question.
உங்ககிட்ட தான் கேட்கிறேன்.
Can you see the day of judgment?
நியாய தீர்ப்பு நாள் பார்க்க முடிகிறதா?
There is a day called judgment.
நியாய தீர்ப்பு நாள் என்று ஒன்று உள்ளது.
This is a vital day in your life.
அது உங்க வாழ்க்கையில முக்கியமான ஒரு நாள்.
More than your birthday, more than your wedding day, more than your anniversary.
உங்கள் பிறந்த நாளை விட, உங்கள் திருமண நாளையும் விட, ஆனிவர்சரியும் விட,
All of that is nonsense compared to this day.
இந்த நாளோடு ஒப்பிடும்போது அவை எதுவுமே முக்கியமானது அல்ல.
Family, there is a day called judgment.
நியாய தீர்ப்பு நாள் என்று ஒன்று உள்ளது.
You can't escape it.
அதிலிருந்து தப்ப முடியாது.
The day of judgment is for the Christian a day of celebration. You are going to face your master.
கிறிஸ்துவர்களுக்கு நியாய தீர்ப்பு நாள் கொண்டாடுவதற்கான நாள். உங்கள் எஜமானரை சந்திக்கப் போகிறீர்கள்.
You will stand before the Bema seat of Christ.
இயேசுவின் அரியாசனத்தின் முன்பு நிற்பீர்கள்.
Wow. My family, I don't know about you, but I can't wait for that day.
நான் அதற்காக ஆவலாய் காத்திருக்கிறேன்.
I want to know what my Lord is going to say about me.
ஆண்டவர் என்னை பற்றி என்ன கூறுகிறார் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
I want to know it.
நான் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்.
I want to know what my rewards are.
என்ன பரிசுகள் என்னவென்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
I want him to show me how many millions of souls were impacted because of the gospel that came out of my mouth.
நான் கொடுத்த நற்செய்தி எத்தனை கோடி ஆன்மாக்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று அவரை எனக்கு காட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன்.
Family, you can't escape the day of judgment.
நியாய தீர்ப்பு நாளிலிருந்து தப்ப முடியாது.
It's a good day for Christians.
அது கிறிஸ்தவர்களுக்கு நல்ல நாள்.
But if you don't know Jesus,
இயேசுவை அறிந்திருக்கவில்லை என்றால்
you have another day of judgment,
உங்களுக்கு இன்னொரு நியாய தீர்ப்பின் நாள் உள்ளது.
which is not a good day.
அது நல்ல நாள் அல்ல.
For it is appointed for man to die once and then the judgment.
ஏனென்றால் மனிதன் ஒரு முறை இறந்து அதன் பிறகு நியாயம் தீர்க்கப்படுவது நியமிக்கப்பட்டிருக்கிறது.
Don't miss out on these vital days.
இந்த முக்கிய நாட்களை தவற விடாதீர்கள்.
The sixth most vital day of your life
உங்கள் வாழ்க்கையின் ஆறாவது முக்கியமான நாள்
is your last day.
உங்களுடைய கடைசி நாள்.
They went quiet.
கடைசி நாளிலே
Your birthday is the first day.
உங்கள் பிறந்த நாள் தான் முதல் நாள்.
There's a last day.
ஒரு கடைசி நாளும் உண்டு.
John chapter 7 verse 37 says these words.
யோவான் 7 வசனம் 37 சொல்கிறது, கடைசி நாளிலே.
In the last day. <laughs> <laughs> In the last day.
கடைசி நாளிலே.
Of course, this is referring to a feast.
இது ஒரு பண்டிகையை குறிக்கிறது.
But the apostles, if you take the life of the apostles,
ஆனால் அப்போஸ்தலர்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால்,
they were very sensitive to know when their last day was going to be.
அவர்கள் தங்களுடைய கடைசி நாள் எப்பொழுது என்பதை தெரிந்து கொள்வதில் தீவிரமாக இருப்பார்கள்.
Moses knew his last day.
மோசே தனது கடைசி நாளை அறிந்திருந்தார்.
Paul knew his last day.
Paul தனது கடைசி நாளை அறிந்திருந்தார்.
Even Peter.
பேதுருவுக்கும் அது தெரியும்.
He said, the time is at hand for me to remove this tent.
இந்த கூடாரத்தை அகற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அவர் கூறினார்.
He knew as the last day.
அது கடைசி நாள் என்று அவருக்கு தெரியும்.
What about Jesus?
இயேசு கிறிஸ்துவை மறந்துவிட முடியாது.
Jesus said, here is the bread.
அவர் சொன்னார், இதோ அப்பம் இருக்கிறது, இதோ என்னுடைய ரத்தம்.
Here is my blood. Judas, time up.
யூதாஸ், நேரம் முடிந்தது, அந்த நாள் வந்துவிட்டது.
The day has come. Even Jesus knew his last day.
இயேசுவும் அவருடைய கடைசி நாளை அறிந்திருந்தார்.
May you be ready for your last day
நீங்களும் உங்களுடைய கடைசி நாளுக்கு தயாராக இருங்கள்.
so that you're not surprised.
அப்போது நீங்கள் ஆச்சரியப்பட மாட்டீர்கள்.
It's the sixth most vital day of your life.
அதுதான் உங்கள் வாழ்வின் ஆறாவது முக்கியமான நாள்.
We close with the seventh most vital day of your life.
ஏழாவது முக்கியமான நாளுடன் இந்த பிரசங்கத்தை முடிக்கிறேன்.
It's called the day of the Lord.
அதன் பெயர் கர்த்தருடைய நாள்.
2 Peter chapter 3 verse number 10.
2 பேதுரு 3:10 வாசியுங்கள்.
The day of the Lord.
கர்த்தருடைய நாள் வாசிக்கலாம்.
Let's go. But the day of the Lord
கர்த்தருடைய நாள்
shall come as a thief in the night.
இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும்.
Because of time, let me go a little deep for a minute.
இதை பற்றி சற்று ஆழமாக கூறுகிறேன்.
The day of the Lord, some theologians understand it as the second coming.
கர்த்தருடைய நாளை சில இயற்பியலாளர்கள் இரண்டாவது வருகையாக புரிந்து கொள்கிறார்கள்.
Some have understood it as the rapture of the church.
இதை சிலர் சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் என்று கூறுகிறார்கள்.
We as the glorious church, we believe the Bible.
மகிமையின் சபை என்கிற வகையில் நாம் வேதத்தை நம்புகிறோம்.
And according to scripture, there is a rapture of the church.
சபை எடுத்துக்கொள்வதை பற்றி வேதத்தில் கூறப்பட்டுள்ளது.
The world is not getting better.
உலகம் மேம்படுவதாக தெரியவில்லை, அது மோசமாகிக் கொண்டிருக்கிறது.
It's getting worse. No matter what you think.
நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, மோசமாகிக் கொண்டிருக்கிறது.
It's getting worse. And a day is coming when Jesus will come in mid-heavens
அந்த நாள் வருகிறது, இயேசு வானத்தின் மத்தியில் இறங்கி வரும்போது
and he will raise his church.
அவர் தன் சபையை எழுப்புவார்.
And we will meet him up in the clouds.
நாம் அவரை மேகங்களுக்கு நடுவிலே சந்திப்போம்.
That day can be 2 days from today.
அந்த நாள் 2 நாட்களில் வரலாம்.
That day can be 10 days from today.
அந்த நாள் 10 நாட்களிலும் வரலாம்.
My question to all of you,
நான் உங்களிடம் கேட்கும் கேள்வி,
Enoch raptured.
Enoch எடுத்துக்கொள்ளப்பட்டார்,
Elijah raptured.
எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டார்,
Philip was raptured.
Philip எடுத்துக்கொள்ளப்பட்டார்.
He was in one location, next thing is in another location.
ஒரு இடத்திலிருந்து அடுத்த நொடிக்கு வேறு இடத்தில் இருந்தார்.
In their physical body.
அவர்கள் சரீரத்தோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள்.
What if it is tomorrow?
ஒருவேளை அது நாளை நடந்தால் என்னவாகும்?
Some of you who don't know Jesus,
உங்களில் சிலர் இயேசுவை அறிந்திருக்கவில்லை.
you will be captured, not raptured.
நீங்கள் பிடித்துக் கொள்ளப்படுவீர்கள், எடுத்துக்கொள்ளப்பட மாட்டீர்கள்.
I present to you the 7 most vital days of your human experience on this earth.
இந்த பூமியில் உங்கள் மனித அனுபவத்தில் மிக முக்கியமான 7 நாட்களை நான் உங்கள் முன்பு வைக்கிறேன்.
If you have not encountered all 7
இந்த 7 நாட்களையும் எதிர்கொள்ளவில்லை என்றால்,
or prepared for all 7, that's a better way to say it.
தயாராகவில்லை என்பதுதான் சரியான வார்த்தை.
You need to think and take some strong decisions now, not tomorrow, now.
நீங்கள் யோசித்து இப்பொழுதே ஒரு வலுவான முடிவை எடுக்க வேண்டும், நாளை அல்ல.
Holy Spirit, thank you for changing the destinies of people today.
பரிசுத்த ஆவியானவரே, நன்றி இன்று இங்கு இருக்கும் மக்களுடைய விதியை மாற்றியதற்காக நன்றி.
நான் ஒரு தினக்கூலியா வேலை செய்யறேன்.
ஆஹா, தேயிலையா?
தேயிலை பறிக்கிறேன். 4 வருஷமா நடமாட முடியாம உட்கார்ந்து தான் இருந்தேன்.
I know in my spirit someone is going to cooperate with God's plan today. I'm inviting you. Let's cooperate with God's plan.
என்னோட பேரு எஸ் வள்ளியம்மா. நான் பொக்காவாலால இருந்து வந்திருக்கேன். பேராதனிய ஹாஸ்பிட்டல்ல எனக்கு ஆபரேஷன் நடந்தது. அதுக்கப்புறமா என்னால சுத்தமா நடமாடவே முடியல. ஒரு கைத்தடி இல்லைன்னா என்னால நடக்கவே முடியாது. மத்தவங்க உதவி இல்லாம என்னால எங்கேயும் நடக்கவே முடியாது. என் கிராமத்துல இருந்த ஒருத்தர் இந்த இடத்துக்கு போய் பாருங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. இங்க வரணும்னு நான் எவ்வளவோ நாள் ஏங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னால இங்க வரவே முடியல. திடீர்னு ஒரு நாள் இங்க வந்தே ஆகணும்னு என் மனசுல தோணுச்சு. அதனால தான் வந்தேன். என்னோட இந்த நிலைமையினால என்னடா இது வாழ்க்கைன்னு எப்பவும் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தைய தூக்க முடியல, எனக்கு பிடிச்ச எதையும் என்னால சமைச்சு சாப்பிட முடியல, பாத்ரூம்ல கூட என்னால உட்கார முடியல, என்னால குளிக்க முடியல, என்னோட துணிமணிகளை துவைச்சுக்க முடியல, எனக்கு தேவையானதை என்னால செஞ்சுக்க முடியலன்னா நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு எனக்கு தோணும்.
You know, family, I want you to look at this mother.
இந்த அம்மாவை பாருங்க.
Look at the tears in her eyes.
இவங்க கண்கள்ல இருந்து வர கண்ணீரை பாருங்க.
Look at the tears in her eyes.
இந்த கண்ணீரை நல்லா பாருங்க.
We praise God for the power of the cross, for the power of His resurrection,
ஆண்டவர் உயிர் தெழுந்ததுக்காக ஸ்தோத்திரம்.
for the plan of God that's going to be activated in all of their life.
இவங்க எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஆண்டவருடைய திட்டம் செயல்பட போறதுக்காக ஸ்தோத்திரம்.
என் கர்ப்பத்துல இருக்கிற என்னோட சொந்த குழந்தை என்கிட்ட பேசுனது மாதிரி நான் உணர்ந்தேன். ஒரு பேரானந்தத்தை உணர முடிஞ்சது. அவரு என்னோட காலையும் தலையும் தொட்டு ஜெபிச்சதுக்கு அப்புறமா என் உடம்பெல்லாம் ஏதோ ஒண்ணு நடந்துச்சு. அவரு என்னோட தலை மேல கை வச்சு ஜெபிச்சதுக்கு அப்புறமா.
Hallelujah.
ස්වාමීන් වහන්සේට අපි ප්‍රශංසා කරමු.
நான் என்னையும் அறியாம அழ ஆரம்பிச்சேன்.
Standing. What happened to Mama?
அம்மா, நீங்க இங்க வந்ததும் அழ ஆரம்பிச்சீங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு?
இங்க வர்றதுக்கு முன்னாடி என்னால மூச்சு விட முடியல, சாப்பிட முடியல, வாயெல்லாம் புண்ணா இருந்தது, கால்ல சுத்தமா பலனே இல்ல, ஒரு 2 அடி கூட எடுத்து வைக்க முடியாது. ஆனா இப்ப நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்க ஓடி வந்ததை நான் பார்த்தனே.
இதுக்கப்புறம் எனக்கு இனிமே கைத்தடியே தேவையில்லை. யாருடைய உதவியும் இல்லாம இப்ப என்னால நல்லா நடக்க முடியுது.
ஓடவும் முடியுதா?
ஆமா, நான் நிக்காம ஓடிக்கிட்டே இருந்தேன்.
ஹல்லேலூயா.
நிக்கவே இல்லை.
இப்போ 4 வருஷத்துக்கு அப்புறம் எந்த ஒரு வேதனையும் இல்லாம இருக்கீங்கல்ல?
ஆமா, கைத்தடி இல்லாம நடக்க முடியுது.
வாவ்.
நான் இந்த இடத்துக்கு இப்பதான் முதல் முறையா வந்திருக்கேன். இயேசுவோட கிருபையால நான் இப்போ பரிபூரணமா சுகமாயிட்டேன். என் 2 கால்களுக்கும் அவரு முழு சுகத்தை கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் என்னோட பேர குழந்தைகளை என்னால நல்லா கவனிச்சுக்க முடியும். என் பிள்ளைங்களையும் நல்லா பாத்துக்க முடியும். ஆண்டவர் சக்தி கொடுத்திருக்காரு. நான் கண்டிப்பா இங்க திரும்ப வருவேன்.
ஆமென்.
இன்னும் ஒரு சில தடவை நான் இங்க வந்தேன்னா என்னோட பொண்ணுக்கும் அவ குழந்தைங்களுக்கும் ஆதரவு கொடுக்கற அளவுக்கு எனக்கு பலன் கிடைக்கும்னு நான் நம்புறேன். நாங்க ஏழ்மையான நிலையில தான் இருக்கோம். ஆனா நிச்சயமா என்னால அதை செய்ய முடியும். ஆண்டவர் அதுக்கு உதவி செய்வாரு.
வாவ்.
நான் வேற மதத்தை சேர்ந்தவ, அதோட பெருசா படிக்கவும் இல்ல. நாங்க ஏழ்மையான நிலைமையில இருக்கோம். என்னோட நோயிலிருந்து யார் எனக்கு சுகம் கொடுத்தாரோ அவரை பின்தொடரதான் சரின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து சுகம் அடையலாம். ஆண்டவர் இயேசுவை விசுவாசியுங்க.
இந்த சாட்சிகள் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு உங்களோட விசுவாசம் மூலமாக உங்களோட அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
மினிஸ்ட்ரியை பற்றி அதிக விவரம் தேவைப்பட்டிருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதோட உங்களுக்கு ஜெபம் தேவையாக இருந்தால் உங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறதுக்கு எங்களுடைய பிரைம் மினிஸ்டர்ஸ் தயாராக இருக்காங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் காலை 6 மணிக்கு ஜீ தமிழில் உங்களை சந்திப்போம்.